உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்துல தோத்துட்டா திரும்ப ஜெயிக்க முடியுங்கிற எண்ணம் வரலையா? நீங்க கீழே விழுந்துட்டா எந்திரிக்கவே முடியாதுன்னு தோணுதா? அது உண்மை இல்லை. ஒருவன் கீழே விழுந்தா உலகம் அவனை மறந்துடும். அதுவே விழுந்தவன் எழுந்து நின்னா இந்த உலகமே அவனை திரும்பி பார்க்கும். வாங்க ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்க sollratha kelungappa சேனல். சரி வாங்க கதையை பார்க்கலாம். ஒரு மைதானத்துல பள்ளி மாணவர்களுக்கு ஓட்டப்பந்தயம் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஓடிக்கிட்டு இருந்த ஒருவன் கீழே விழுகிறான். மற்றவங்க எல்லாரும் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அவன் மட்டும்தான் கீழே அந்த மண்ணுல விழுந்திருந்தான். சுத்தி இருந்த பசங்க எல்லாரும் அவனை பார்த்து சிரிச்சாங்க. சிரிச்சுக்கிட்டே, இவன் அவ்வளவுதான், இவனால இனிமே ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. நடந்தது எல்லாத்தையும் தாங்கிக்க முடியாம வீட்டுக்கு வந்தவன் மனமுடைஞ்சி அழுகிறான். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே தன்னோட மனவலிய மன வலிமையா மாத்தி உறுதியான எண்ணத்தோட ஒரு முடிவை எடுக்கிறான். அது என்னன்னா, நான் எங்க விழுந்தனோ அந்த இடத்திலேயே ஜெயிச்சு காட்டுவேன், என்னோட மன உறுதியை யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்னு முடிவெடுக்கிறான். அவன் ஓட ஆரம்பிக்கிறான். கடுமையா பயிற்சி செய்யறான். ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்படுறான். கீழே விழுந்து காயம் ஏற்படுது. ஆனாலும் அவனோட ஓட்டம் நிக்கல. அவன் தன்னை முழுசா தயார் செஞ்சுக்கிட்டு திரும்பவும் போட்டியில கலந்துக்கிறான். எல்லோருக்கும் முன்னாடி ஓடி முதலாவதா வரான். போட்டியிலையும் ஜெயிக்கிறான். அவன் தோத்தது உண்மைதான். ஆனா திரும்ப எழுந்து வந்து ஓட ஆரம்பிச்சப்போ அவனை யாராலையும் நிறுத்த முடியல. அவன் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்தப்போ விழுந்த இடமும் பட்ட காயங்களும் அவனுக்கு அது ஒரு வரலாறா மாறி இருந்துச்சு. உங்களுக்கு உறுதியான எண்ணம் இருந்தா எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் எத்தனை முறை கீழே விழுந்தாலும் உங்களால திரும்ப எந்திரிச்சு ஜெயிக்க முடியும். உங்களை யாராலையும் நிறுத்த முடியாது.